சரி, இவ்வளவு விவரம் பேசுறியே, பொதுவான ஒரு நாட்டு நடப்பை பேசுவான்.
ஆ பேசுங்க.
இன்னைக்கு நம்ம அந்த நம்ம ஆலயத்துக்கு வந்திருக்கோம், முத்துமாரியம்மன் ஆலயத்துக்கு வந்திருக்கோம்.
ஆமா
இந்த ஆலயத்தில் எல்லா அபிஷேகமும் நடக்கும்.
ஆமா
தேனாபிஷேகம், பாலாபிஷேகம், இப்படி எல்லாமே நடக்கும்.
ஆமா.
ஆனால் இந்த தமிழகத்தில் ஒரே ஒரு ஆலயத்தில் மட்டும் பாலாபிஷேகம் நடக்காது. அது எந்த ஆலயம்? எங்க சொல்லுங்க பாப்போம்.
என்கிட்ட வேணா மோதி பாருங்க, பேசி பாருங்க.
அப்படியா? ஆ,
நீங்க பெரிய வேணா ஒத்துக்கிறேன்.
எவ்வளோ நேரம் பேசாம ஊமையா வந்துட்டேன்.
இங்க பாருங்க, கம்பராமாயணம் பேசணுமா, மகாபாரதம் பேசணுமா, ராமாயணத்துல பேசணுமா, இல்லை நடைமுறையில் பேசணுமா?
ஆ சரி சரி.
பேசி பாருங்க. நான் கேட்குற கேள்விக்கு நீங்க பதில சொல்லுங்க. இன்னைக்கு நீங்க நல்ல நாரதன் நான் ஒத்துக்கிறேன்.
புராணங்கள் புராணங்கள் எத்தனை எத்தனை புராணமா உண்டு?
18 புராணம்.
இதிகாசங்களே?
இதிகாசங்கள் எத்தனை? 4.
இதிகாசங்கள் நாளா? என்ன நாலு?
இதிகாசம் எத்தனை?
இதிகாசங்கள் எத்தனைங்க?
இல்லை கேட்குறேன், உங்களை கேட்குறேன்.
இதிகாசங்கள் எத்தனை?
கேள்வி கேட்குறீங்களா?
ராமாயணம், மகாபாரதம்.
இருங்க, நீங்கள் தூங்குறீங்களா முழிச்சிக்கிறீங்களா?
ஆ
நான் உங்களை நாங்கள் சோதிக்கிறேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, எங்களை சோதிக்கிறதுக்கு நீங்க ஒரு ஆள் கிடையாது.
ஆ ஏ பேசுங்க.
இருங்க, எது பேசினாலும் பேசுவீங்களா?
ஆ
புராணத்தை பேசுவோமா?
பேசுங்க, பேசி பாருங்க.
இதிகாசத்தை பேசுவோமா?
நீங்க வேணா என்கிட்ட பேசி ஜெயிச்சு பாருங்க, பார்க்கலாம்.
இல்ல கவி பேசுவோமா? இலக்கியம் பேசுவோமா? ஐங்குறுநூறு பேசுவோமா? கலிங்கத்து பரணி பேசுவோமா?
இந்த
என்ன தொட்டு பேசணும்? திருக்குறள் தெரியுமா?
உங்கள்ட்ட தெரியாத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் நான் வந்திருக்கேன்.
சரி
சரிங்களா? திருக்குறளை பத்தி பேசணுங்கிறீங்க.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம். தெரியாததை கேட்டு தெரிஞ்சுக்கிறோம் தானே வந்தீங்க.
ஆமா.
அப்புறம் எதுக்கு உனக்கு பிடிச்ச அடுவாள் எதுக்கு கேட்குறேன்?
ஏன் என்ன நீங்க வச்சா சட்டமா?
அப்புறம் எதுக்கு வந்தோடனே நீங்க இருங்க.
இது உங்க சவுடாலா? இது நான் வச்ச சட்டம் தான். இது ஏன் சவுடால் தான்?
எது உங்க
பேசுங்க, பேசி பாருங்க.
அப்படியா?
ஆமா,
எப்பயுமே நம்மளுக்கு பேச விட்டு வேடிக்கை பார்க்கறது நல்லா இருக்கும்.
இங்க பாருங்க, பார்க்கலாம்.
ஏன்னா பேச்சு பேச்சா இருந்தாலும் கீச்சு கீச்சுமா கிளிப்பு இல்லை. அது போல இந்த இடத்துல நீங்க சின்ன பிள்ளை மாதிரி இருக்கீங்க.
ஆ யாரு
அதனால உங்களை கொஞ்ச நேரம் பேச விட்டு விளையாட விட்டு வேடிக்கை பார்க்கலாம் நான் நினைக்கிறேன்.
நீங்க? அப்பா மாதிரி, நான் புள்ள மாதிரி.
நீங்க வீம்புக்கு பேசணும்னு நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, அதான் பாருங்க, தூக்கிக்கிட்டே இருக்க மாதிரி இருப்பேன்.
சரிங்களா? வீம்பு படைச்சுன்னு வச்சுக்கோங்களே. ஆ
அப்படி தூக்கிக்கிட்டே இருக்க மாதிரியே இருக்கும்.
சரி.
டக்குன்னு தூக்கி போட்டு உடச்சு போடுவேன்.
ம்
இது ஏன் பாணி? அதனால என்ன தெரியுமோ எங்க பேசுங்க பாப்பா. இதிகாசம் பேசுவோமா, புராணம் பேசுவோமா, கவி பேசுவோமா, திருக்குறள் பேசுவோமா, இலக்கியம் பேசுவோமா, நாட்டு நடப்பு எடுத்து பேசுவோமா, எதை பேசுவோம்?
சரி.
உங்களுக்கு என்ன தெரியும்? வந்தோடனே முதல்ல ஒரு தலைவி, இடத்துக்கு உண்டான தலைவி தானே நீங்க. இந்த வந்த இடத்துல வந்தோடனே என்ன செஞ்சிருக்கணும்?
ஆமாம். என்ன செய்யணும்?
பதவி வரும்பொழுது இந்த இடத்துக்கு நீங்க பதவியில் இருக்கீங்க, இடத்துக்கு உண்டான தலைவி இருந்தாலும் கூட பதவி வரும்பொழுது பணிவு தேவைன்றிருக்கியா?
ஆமாம் ஆமாம். சரி.
பணிவு தேவைதானே?
ஏன் இப்போ என்ன பண்ணேன்?
வந்தாரை வரவேற்பது.
இப்போ என்னங்க ஒன்று உங்களை நான் என்னங்க பண்ணேன் இப்போ?
இருங்க, வந்தாரை வரவேற்பது
இருங்க, தமிழர் பண்பாடு.
தமிழர் பண்பாடு தானே.
ஆமாம்.
வந்தவங்களை வந்துட்டு சாமி
இப்போ நீங்கள் வந்தீங்க, உங்களை நான் வரவேற்றேன்.
சரி
வேறு எதுவும் நான் தவறாக பேசணுன்னா இருங்க.
கேட்டு பாருங்க அப்படின்னா
வேற எதுவும் தவறாக பேசினாப்பா?
ஏனுங்க மக்களுக்கு தெரியும் நான் வீண் பேச்சே பேசலை. வந்தனுமே
உங்களுக்கு மரியாதை இல்லாமல் நான் எதுவும் வேற எதுவும் பேசுறேன் உங்களை?
வரவேற்பு கொடுத்தீங்க, வாழ்த்து கொடுத்தேன்.
அப்புறம் என்ன?
உங்கள்கிட்ட ஒரு சில விவரம் கேட்கலாம்னு நினைச்சேன்.
கேளுங்க, கேள்வியை கேளுங்க, பதில் வரலன்னா அப்புறம் பேசுங்க.
இந்த சட்டமே ஆகாதுன்றேன்.
யாரு? நான் அப்படிதான் கத்துவேன்.
இந்த சட்டமும் ஆகாது, இந்த சவடால் ஆகாது.
நீங்க என்ன எனக்கு சட்டம் போடுறீங்க? நீங்க என்ன எனக்கு சட்டம் போடுறீங்க?
ஏன் என்னம்மா நீ ஒரு ஆளு, நீ வந்துட்டு ரொம்ப பேசுற?
நீங்க என்ன அவ்வளவு பெரிய ஆளா?
யாரு? நான் பெரிய ஆளுதேன், நான் பெரிய ஆளுதேன்.
நீங்க பெரிய ஆளா நான் கேட்கிறேன். நான் பெரிய ஆளு.
நான் புராணம் தெரிஞ்சாலும் பெரிய ஆளா?
யாரு?
புராணத்திலே இருந்தவங்க நாங்க.
பேசி பாருங்க.
அப்புறம் பெரிய ஆளான்னு கேட்குற. நான் இருங்க, பெரிய ஆளா கண்டுதே நான் வந்தோடனே என்னை சுத்தி நீ வணங்கி வந்த.
நான்
நீ பெரிய ஆளா இருந்தா நான் உன்னை சுத்தி வணங்கி வந்திருப்பேன்.
சரி,
நான் பெரிய ஆளா கண்டு தானே நீ என்னை சுத்தி வணங்கி வந்த. அப்புறம் நீ பெரிய ஆளான்னு கேட்டா அப்புறம் என்ன தன்மையில நீங்க பேசுறீங்க? முத நான் தெரியாம கேட்கிறேன்.
இப்போதான் ஜனியை சடை போட போகுது.
கையில கவன் வச்சிருக்கீங்கல்ல, கையில கவன் வச்சிருக்கீங்கல்ல, ஆலோலம் சோன்று விரட்டுறீங்கல்ல, எதுக்காக பறவைகளை வரட்டணும்?
பார்ப்போம். வச்சிருக்கிறேன். ஆமாம்,
ஏன் பறவை வரட்டணும்?
பறவை தேனும் தினைமாவும் வச்சு நாங்கள் விரட்டுறோம்.
அதாங்க காரணம்.
சரிங்களா? ஏன்னா கதிரை திங்கக்கூடாதுன்னு நாங்கள் விரட்டுறோம்.
எதை
கதிரை திங்கக்கூடாதுன்னு.
திணைகளை சாப்பிடக்கூடாதா?
ஆ ஆமாம்.
அப்ப பாவம் தானே செய்றீங்க.
யார்? நாங்கள் பாவம் செய்கிறோமா?
அப்புறம் என்ன அர்த்தத்தில் வந்தீங்க?
நாங்கள் பாவம் செய்கிறோமா?
ஏங்க, ஒரு வாயில்லாத ஜீவன் ஒரு பறவை இனம் வருது, அது வந்து திணைப்புலத்துக்கு வருது.
காயப்படக்கூடாது நாங்கள் விரட்டுறோங்க.
எது
பறவைகளை காயப்படக்கூடாது, அதனால சோப்பு போட்டு விரட்டுறோம்.
காயப்படாம விரட்டுறீங்க?
ஆமாம்
என்ன காரணத்துக்காக நீ விரட்டி அடிக்கிறீங்க? திணை விதைச்சிருக்கீங்க, அதை முருகப்பெருமானுக்கு படைக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுல என்ன வந்திருக்கு? திணையை தானே கொஞ்சம் சாப்பிட்டு போட்டுமே விட வேண்டியதானே?
ஏன் உங்களுக்கு கேட்குற? எங்கள் அப்பா சொன்னாலும் நாங்கள் செய்கிறோம்.
செய்றீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
காரணம் தானா? அதனாலதான் நல்ல சட்டமும் சவுடாலும் ஆளு பாருங்க.
ஏன் இப்போ உங்களுக்கு ஏன்னு கேட்குறேன்.
இல்லை தெரியாம தான் கேட்குறேன்.
ஆ
வந்ததுலேருந்து சவடாலு. சரி சாமி, வந்த வேலை என்ன, என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னு பணிவாக கேட்டிருந்தேன். நான் வந்த விஷயத்த சொல்லிட்டு அப்படியே போயிருப்பேன்.
அட உங்களை என்ன இப்போ பண்ணேன்? தெரியாத கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு நான் கேட்டுட்டு இருக்கேன்.
கேட்டு தெரிஞ்சுக்கிறது வேறம்மா.
உங்களுக்கு நான் வம்புக்கு வந்தேனா, இல்லை சண்டைக்கு வந்தேனா, இல்லை வேற மாதிரி பேசுனேனா? பேசுங்க.
சரி, இவ்வளவு விவரம் பேசுறியே, பொதுவான ஒரு நாட்டு நடப்பை பேசுவான்.
ஆ பேசுங்க.
இன்னைக்கு நம்ம அந்த நம்ம ஆலயத்துக்கு வந்திருக்கோம், முத்துமாரியம்மன் ஆலயத்துக்கு வந்திருக்கோம்.
ஆமாம்
இந்த ஆலயத்தில் எல்லா அபிஷேகமும் நடக்கும்.
ஆமாம்
தேனாபிஷேகம், பாலாபிஷேகம், இப்படி எல்லாமே நடக்கும்.
ஆமாம்.
ஆனால் இந்த தமிழகத்தில் ஒரே ஒரு ஆலயத்தில் மட்டும் பாலாபிஷேகம் நடக்காது. அது எந்த ஆலயம்? எங்க சொல்லுங்க பாப்போம். விவரமான புள்ள.
கேள்வி கேட்குறீங்களா?
அப்புறம் நீதானம்மா கேட்பான்.
கேள்வி கேட்குற அளவுக்கு ஒன்றும் நீங்கள் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது.
இங்க பாத்தீங்களா?
ஒரு பெரிய நக்கீரன் பேரு என்ன கேள்வி கேட்குறாரு. இங்கே பாருங்க, எறங்க காக்கிருக்க பார்த்துருக்கேன், அரை கிறுக்க பார்த்துருக்கேன், முக்கா கிறுக்க பார்த்துருக்கேன்.
அடையப்பா, பெரிய ஔவையார் பேத்தி எப்பாட்டுமா மொத பேச்ச.
இன்னைக்கு தான் முழுசாக ஒரு கிறுக்க பார்க்குறேன். ஏன்னா
நீங்க சொன்னாலும் சொல்லாட்டி நான் கிறுக்கந்தேன்.
கிறுக்கனா என்னங்க, உங்கள் பேச்சில் அவ்வளோ ஒரு ஆர்வம், ஆர்வம்னு அர்த்தம்.
தமிழ் கிறுக்கந்தேன். கிறுக்கேன்னா என்ன அர்த்தம் முதல்ல சொல்லுங்க பாப்பா. கிறுக்கேன்னா என்ன அர்த்தம் சொல்லு.
சரிங்களா? இருங்க, என்ன கேள்வி கேட்குறீங்க நீங்கள்?
சரி,
பாலபிஷேகம் பண்ணாத கோயில் எதுன்னு கேட்குறீங்க. இருக்குல்ல, எல்லாமே எழுதி வச்சாங்க.
சொல்லுங்க.
சமயபுரம் மாரியம்மன், திருச்சி சமயபுரம் மாரியம்மனுக்கு இன்னும் பாலாபிஷேகம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா வேப்ப மர தூளால செய்யப்பட்ட சிலை, பாலாபிஷேகம் பண்ணா அந்த சிலை கரைஞ்சிரும். அதனால தான் சமயபுரம் மாரியம்மனுக்கு இன்னமும் பாலாபிஷேகம் பண்ண மாட்டாங்க.
பால் கொண்டு போவாங்க. ஆனால் கொண்டு போய் ஒரு தடவை ஒரு இதை தொட்டியில் ஊற்றிடுவாங்க. அவங்க பால் அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. நான் உங்களை ஒன்று கேட்க, என்ன கேள்வி கேட்குறீங்களே, நீங்கள்லாம் பெரிய ஆள், நீங்கள் உங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணும். என்ன பண்ணுறது? ஆ ஆ
சொல்லணும்ல.
என் நேரம் ஒன்று இன்னைக்கு நான் சந்திக்கணும்ன்றது என்ன ஒன்று சொல்கிறேன்?
யாரு கேட்குற கேள்வி பதில சொல்லுங்க.
என்ன கேட்டீங்க?
திருக்குறள் இயற்றியது யாரு? இயற்றியது யாரு?
திருக்குறளை இயற்றியது இந்த உலகத்துக்கே தெரியும், திருவள்ளுவர் தான்.
திருவள்ளுவர் தான்.
ஆமா,
திருவள்ளுவர் தான் இயற்றியது. ஆனால் திருக்குறளை முத முத அரங்கேற்றம் பண்ணது எங்கே?
முதல் முதல்ல
அரங்கேற்றம் பண்ணது எங்கே?
திருக்குறளை இயற்றியது திருவள்ளுவர்.
சரி,
அது முதல்ல எங்க அரங்கேற்றம் பண்ணப்பட்டது?
ஆமாம்.
அந்த விவரத்துக்கு வந்திருக்கீங்க.
ஆ
சரி இருக்கட்டும். அதே போல ஒரு ஆலயத்துல தேங்காய் உடைச்சு அபிஷேகம் பண்ண மாட்டாங்க.
ஆ
அது எந்த ஆலயத்துல?
என்னை வம்புலுக்கு வந்தீங்களா இல்லை என்னை ஆசீர்வாதம் பண்ண வந்தீங்களா?
வம்புக்குத்தே வந்திருக்கேன், வம்புக்கு தாமா வந்திருக்கேன்.
ஆ, தேங்காய் உடைக்காத கோயில். நான் கேட்ட கேள்வி பதில சொல்லுங்க.
முத சொல்லுமா நீ.
இப்போ நம்ம பேசுறது இப்போ ஒரு தராசு இருக்குதுன்னா இரண்டு தட்டு. இப்போ ஒரு தட்டு நீங்கள், ஒரு தட்டு நான், நடுவில் இருக்க முள் மக்கள்.
சரி சரி
இப்போ ரெண்டு தட்டு சரியாக இருக்கணும். இப்போ ஒரு தட்டு மேலேயும் போகக்கூடாது, ஒரு தட்டு கீழே வரக்கூடாது. ரெண்டு பேரும் சரிசமமாக பேசணும். தமிழை ரெண்டு பேரும் பேசினா தான் அது புரியும் உங்களுக்கு. நம்ம பேசுறது மக்களுக்கு போய் சேரணும். இப்போ பாலாபிஷேகம் பண்ணாத கோயில் எதுன்னு கேட்டீங்க, சொன்னேன். இப்போ தேங்காய் உடைக்காத கோயில் எதுன்னு கேட்குறீங்க.
இருங்க, விவரமா பேசுறீங்க. ஏன்னா யாரா இருந்தாலும் சபைக்கு வரும்பொழுது இந்த இடத்துல தகுதி இல்லாம வர முடியாது.
சரி,
தகுதி இல்லாட்டி நம்ம இந்த பகுதிக்கு வர முடியாது.
ஆ
ஆனா இருந்தாலும் நியாயமா கேட்குறீங்க. பெரிய மனுஷனா இருந்தாலும் கூட, நீங்க ஒரு முனிவனா இருந்தாலும் கூட நீ நியாயத்தை கேட்குறீங்க பாத்தீங்களா? அப்படி கேட்கும் பொழுது இதே போலதான் மகாபாரதத்துல பீஷ்மர் ஆகப்பட்டவர் பஞ்ச பாண்டவர்களுக்கும் குலகுரு.
ஆமாம். ஆ
யாரு குலகுருன்னா ஆமான்றது அர்த்தமா? துரோணர் வந்து குலகுரு.
ஆ
அர்ஜுனன் இருக்க பாத்தீங்களா? அர்ஜுனனுக்கு வந்து அவனுடைய வில்வித்தையை பார்த்துட்டு யாரு பீஷ்மர் ஆகப்பட்டவர் அவனுக்கு குருவாக இருக்காரு. ஆனா அந்த குருவாகப்பட்டவர் மகாபாரதத்துல குருசேத்திர போர்ல வந்து அம்பு படுக்கையில இருக்காரு. அப்படி அம்பு படுக்கையில இருக்கும் பொழுது பாருங்க, இந்த பஞ்சபாண்டவர்களெல்லாம் அழைச்சு நீதி நெறிகளையும் தர்மத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்படி இந்த தர்மத்தை சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது அப்பதான் பாருங்க, இந்த ஐவருக்கு மனைவி இருக்கா பாத்தீங்களா, பாஞ்சாலி, திரௌபதி இருக்கா பாத்தீங்களா? இந்த திரௌபதி ஆகப்பட்டவ அந்த சபையில உட்கார்ந்து அமர்ந்திருக்கா. அப்படி இருக்கும் பொழுது அப்பதான் பாருங்க, இந்த பீஷ்மர் ஆகப்பட்டவர் இந்த நீதி நெறியெல்லாம் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. தர்மத்தை வந்து போதிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி இந்த தர்மத்தை போதிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அப்பதான் பாருங்க, இந்த திரௌபதி ஆகப்பட்டவ சிரிச்சிடறா. ஏடா அப்படி நாலு நல்ல விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்கமே, இவ பாட்டுக்கு வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காளே.
யார கையை ஒடிச்சு போடுவேன்.
கதையில ஏங்க கதையிலங்க.
இது வேற வச்சுக்கணும்.
வாதி பிரதிவாதின்னு இருக்காங்க.
இருங்க.
உங்களை சொல்லணும்னு எனக்கு அவசியம் இல்லை, நான் கதையை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ, இயல் இசை நாடகம், நடிப்பு இருக்கணும், பேச்சு இருக்கணும், பாட்டு இருக்கணும்.
ஆமா ஆமா
அதனால அப்படி அபிநயம்.
ஆமா. அதனால அப்பத்தான் பாருங்க, இப்ப இந்த தர்மத்தை எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காரு யாரு?
ஆ
பீஷ்மர் ஆகப்பட்டவர். அப்பதான் இந்த திரௌபதி ஆகப்பட்டவர் சிரிச்சிடறா. அப்படி சிரிக்கும் பொழுது அப்பதான் இந்த பீஷ்மர் ஆகப்பட்டவருக்கு கோவம் வந்துருச்சு. யாருக்கு? பீஷ்மருக்கு கோவம் வந்துருச்சு. ஏமா தர்மத்தை எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்னுடைய உயிராகப்பட்டது இன்னும் கொஞ்ச நேரத்துல உயிர் பிரிஞ்சு போயிடும், அதுக்குள்ள என்னுடைய இந்த 5 பேர்த்துக்குமே இந்த பஞ்சபாண்டவர்களுக்கு நான் குருவாக இருந்துட்டாலும் கூட நான் வந்து தர்மத்தை சொல்லிட்டு போகணும்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீ ஒரு பொம்பளை புள்ள வந்து இப்படி நெறியலை எடுத்து சொல்லும் போது நீ சிரிச்சுக்கிட்டு இருக்கியே, உனக்கு ஏமா அந்த இதுன்னு சொல்லி அவர் கோவப்படலை. ஏன் சிரிச்சேன்ற காரணத்தை கேட்கிறாரு. அப்ப இந்த காரணத்தை கேட்கும் பொழுது அப்பதான் இந்த திரௌபதி ஆகப்பட்டவ கேட்க சொல்றா, இன்னைக்கு நீங்க பீஷ்மர் ஆகப்பட்டவர், நீங்க வந்து குரு, இந்த குருவாக இருந்தாலும் கூட இந்த பஞ்ச பாண்டவர்களுக்கு நீங்க தானே குரு, இருந்தாலும் கூட அன்னைக்கு கௌரவர்கள் சபையில துர்ச்சாதனாகப்பட்டவனை மானபங்கம் படுத்தினானே, அன்னைக்கு உங்க தர்மம் எங்க போச்சு, உங்க நீதி எங்க போச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா அந்த பெண்ணு. யாரு? அன்னைக்கு உங்க தர்மம் எங்க போச்சு, உங்க நீதி எங்க போச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறா திரௌபதி. அப்பதான் பாருங்க இந்த பீஷ்மர் ஆகப்பட்டவர் சொல்றாரு, அம்மா இங்க வாங்க, ஏன்னா ஒப்பிட்டவரை உள்ளவரை நினைக்கணும், உயிர் உள்ள வரைக்கும் நினைக்கணும். அப்படி இருக்கும் பொழுது அப்பதான் இந்த பீஷ்மர் சொல்றாரு, திரௌபதி ஆகப்பட்டவள்கிட்ட சொல்ற, அந்த பெண்ணிட்ட சொல்றாரு, மாமா வேற ஒண்ணும் இல்ல, அன்னைக்கு எல்லாருமே வந்து கௌரவர்கள் சபைக்கு போயிருந்தோம். அப்படி சபைக்கு போகக்கூடிய வேலையில அவன் போட்ட சாப்பாடை நான் சாப்பிட்டு இருந்தேன், அவன் போட்ட சாப்பாடை நான் சாப்பிட்டேன். அப்படி சாப்பிடும் பொழுது அவன் உழைப்புல இருந்து போடப்பட்ட அந்த சாப்பாடாகப்பட்டது என் உடல்ல இருந்துச்சு. அதனால அவன் பக்கத்துல அவன் செஞ்ச வேலைக்கு உன் பக்கம் நியாயம் பேச முடியல, ஏன்னா ஒப்பிட்டவனா உள்ள வரைக்கும் நினைக்கணும், அதனாலதான் அந்த இடத்துல நான் அமைதியா இருந்தேன் அப்படின்னு சொல்லி பீஷ்மர் சொல்ல. அப்பத்தே பாருங்க திரௌபதி சொன்னா, என்னதான் இருக்கட்டும், நீங்க எவ்வளவு பெரிய ஆளா கூட இருந்திருந்தாலும் கூட அந்த இடத்துல நீங்க அன்னைக்கு தர்மத்தை நிலைநாட்டல, இன்னைக்கு நீங்க தர்மத்தை எடுத்து சொன்னீங்களே அப்படின்னு சொல்லி அன்னைக்கு கேள்வி கேட்டா ஒரு பெண்ணு. அதே போல பாண்டிய மன்னன் ஆகப்பட்டவன் கொண்டு வாடான்றதுக்கு கொன்றுவா என்பதற்கு கொண்டு வாடான்ட்டேன். அன்னைக்கு அந்த பாண்டிய மன்னனையே எதிர்த்து கேள்வி கேட்டாலே கண்ணகி, அவளும் பொம்பளை, நீ இந்த பொம்பளை வந்து நின்றுக்கிட்டு என்னட்ட அப்படின்ட்டு கதைக்கு சொல்றேன்.
ஏன் என்னங்க பேசுறீங்க?
ஆமா, அப்படி விவரமா பேசணுங்க.
ஆ என்னங்க விவரமா பேசணும்னா என்ன பொம்பளையான்னு கேட்குறிய?
அதனால யாரு யார அன்னைக்கு நீதி கேட்டாலங்க, அவ ஒரு பொம்பளை.
பொம்பளையான்னு கேட்குறீங்களே, என்ன அது? ஆ அப்படி சொல்லுங்க, கதையில வரணும்னு சொல்லுங்க.
உங்களை எதுக்கு சொல்றேன், நீங்க எனக்கு பிள்ளை மாதிரி, நான் உனக்கு தகப்பன் மாதிரி, உன்னை எதுக்குமா நான் பேச போறேன்?
அப்புறம் பொம்பளையான்னு கேட்குறிய? ஆ நல்லா இருக்குது, பிள்ளையும் தகப்பன்னு நல்லா தான் இருக்குது.
அதான் அப்படி எவ்வளவோ விவரம் இருந்துச்சு.
ஆ
தன்னுடைய கணவனுடைய உயிரை போய் யமபட்டணத்துக்கு போய் திருப்பி வந்தாலே அவளும் ஒரு பெண்ணு தான், அவளும் பொம்பளை.
ம்
சரித்தேன். அப்படியெல்லாம் இருக்கு, நிலவரம் போய்கிட்டு இருக்கு. என்ன கேட்கணும் கேளுங்க பாப்பா.
தேங்காய் உடைக்காத கோயில் எதுன்னு கேட்டிருக்கீங்க.
சரி.
ஏன்னா ஸ்ரீரங்க ரங்கநாதர் அவர் உறங்கி கொண்டிருக்கின்றார். இன்னமும் திருச்சி ஸ்ரீரங்க ரங்கநாதருக்கு தேங்காய் உடைத்து இன்னமும் அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவர் உறங்கி கொண்டிருக்கிறார். அதனால அவருக்கு அப்படியே அபிஷேகம் பண்ணோம்னா தேங்காயை உடைத்து அதை பூவா சூந்து அந்த பூவால தான் இன்னமும் அபிஷேகம் பண்ணுவாங்க. சரிங்களா? அதான் தேங்காய் உடைக்காத கோயில் ஸ்ரீரங்க ரங்கநாதர். பெரிய நாரதருங்கிறிய எல்லா வள்ளியும் பயப்படுறாங்க. நவநீத கிருஷ்ணனை போட்டால் வல்லேங்கிறாங்க. எல்லா வித்தையும் மிரட்டி வச்சுட்டு திரியிறிய.